நாங்கள் ஒரு எட்டு வருஷத்துலேருந்து ஒரு பத்து வருஷம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷத்துலேருந்து சேர்ந்தாங்க ஒரு எட்டு வருஷமாக நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் பயணிச்சிட்ருக்கோம் நாம் தமிழர் கட்சி திருநெல்வேலியில் சீரோவாக இருந்ததுலேருந்து உருவாக்கியவர்கள் நாங்களும் ஒரு ஆள் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மேலே ஒரு ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு மேலே இருக்கு அப்படின்னா அந்த பேஸ்மெண்ட்டை உருவாக்குனது நாங்கள் தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகணும் அண்ணன் சீமான் அமைச்சராக ஆயிரணும் திருநெல்வேலியிலேருந்து ஒரு அஞ்சு எம்எல்ஏ கொடுத்துடணும் இதுதான் எங்களோடய ஆசையாக இருந்துச்சு அது அதுக்கான ஓட்டத்தில் நாங்கள் எவ்வளவோ எங்களுடைய எங்கள் சக்திக்கு மீறி நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம் ஆனால் சீமானண்ணன் வந்து அந்த கொள்கையில் இருந்தும் அவருடைய திறமையோட வீக்னஸுக்கும் எங்களுக்கு வந்து அதில் இருக்க முடியல நாங்கள் ஒரு மூணு வருஷமாகவே வர தொடர்பு கொண்டு எங்கில் உள்ள சில பிரச்சனைகளை சொல்லணும் முயற்சி பண்ணோம் நிர்வாக பிரச்சனைகள் அது போக நீங்கள் பேசுறதுலேயே நிறைய முரண் இருக்குனே ஒரு மடல் ஒன்று பேசி இன்னொரு மெடலை வேறு ஒன்று பேசிடுதியா அதை நாங்கள் இங்கே முட்டு கொடுக்க முடியல மக்கள்கிட்ட போய் பார்த்து சந்திக்க முடியல நம்ம வந்து ஒரு ஒரு எட்டு சதவீதம் ஓட்டு எடுக்கிறதுக்கே நம்ம வந்து பதினஞ்சு வருஷம் காத்து கிடக்க வேண்டியிருக்கு இருக்குது இன்னும் நாம முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கணும்னா எவ்வளோ வேலை பார்க்கணும் இந்த ஒன்றரை வருஷத்தில் எவ்வளோ வேலை பார்க்கணும் அடுத்தல ஒரு ஏழு வருஷத்துக்குள்ளேயாவது களத்தை நமக்கான களமாக மாற்றணும் இதெல்லாம் நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோம் எதுக்குமே அவர் கொடுக்கவே இல்லை எது பேசினாலும் ஏங்கச்சிரா வெளியே போடா இதுதான் அவருடைய தீர்வாக இருக்குது எனக்காக தான் ஓட்டு போட்டாங்க அவர் ஒருத்தருக்காக ஓட்டு போட்டாமனா அவராக பூத்தில் போய் ஆள் போட்டார் இல்லை அவர் துண்டறிக்க கொடுத்து கிடைஞ்சாரா இல்லை அவர் போஸ்டர் ஓட்டினாரா எல்லாரும் அவருக்காக போட மாட்டான் இப்போ எங்கள் ஊருக்கு போனீங்கன்னா அவருக்காக ஒரு ஓட்டு கிடையாது எல்லாமே எனக்காக போட்ட ஓட்டு அவர் ஊர்லேயும் அப்படி தான் இருக்கும் ஏன்னா மக்கள் எதுக்கு சீமானுக்கு ஓட்டு போடணும்னு கேள்வி வைக்காங்க எந்த இடத்துலையும் மேடையில் நாகரீகமாக பேச மாட்டேக்கார் மரியாதையாக பேச மாட்டேக்கார் கா ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேக்காங்க காசு கொடுக்குற தவறு ஆனால் மக்கள் மனதில் அப்படி ஒன்று இருக்குது நம்ம ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம்னா நம்மளுடைய பேச்சுலேயாவது ஒரு கனிவு இருக்கணும் நம்மளுடைய செயல்திட்டத்தில் ஒரு உறுதி இருக்கணும் நம்மளுடைய கொள்கையில் வந்து உறுதி இருக்கணும் காலையில் விஜய தம்பி தம்பி அன்பு தம்பி ஆறு ஒரு இளவல் அன்பு தளபதி ஆசை தளபதி எல்லாம் சொல்ல வேண்டியது மறுநாள் காலையில் பார்த்தா ரோட்டில் அடிப்படை செத்து போவோங்குது இப்போ விஜய் வந்து திராவிடத்தை வந்து ஒரு கையில் எடுத்துக்கிட்டாரு இன்னொரு பக்கம் இன்னொரு கண்ணு தமிழ் தேசியம்னு சொல்லியிருக்காப்ல இன்னொரு கண்ணு தா திராவிடம்னு சொன்னதுனாலே நான் ரோட்டில் அடிப்பட்டு செத்துருவோம் அப்படின்னு சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தோல் திருமாவளர் அண்ணன் வந்து அவர் இவ்வளோ நாளாக திராவிட கட்சியோட தான் இருக்கார் சீமானன்ன எவ்வளோதான் திருமாவளன் திருமாவள ஏற்றி பேசினாலும் அவர் ஒரு இடத்துல கூட சீமானன் வந்து உயர்த்தி பேசுறதே கிடையாது அப்போ அவர் இப்படி பேச வேண்டியதானே இப்போ இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்கள் பதில் சொல்ல முடியல தமிழர் தமிழர் நலன் தலைவர் பிரபாகரன் சொல்லிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு வந்து ரஜினி வீட்டில் போய் கையை கட்டி நிக்கர் சங்கி ஆ கையை கட்டி நிக்கார் அப்போ அவர் என்ன சொல்லுறாரு சங்கி அப்படிங்கிறது கெட்ட வார்த்தை கிடையாதுங்க நாளைக்கு எங்களையும் சங்கின்னு சொல்ல வைக்கலாம் ஒரு மறுநாள் என்ன சொல்லுவார் மேடல் என்னை பார்த்து ஏன்டா சங்கி இங்கேயேங்க அப்போ சரி இவர் வந்து அவர் என்ன குழப்பத்தில் இருக்காரா இல்லைன்னா என்ன ஆச்சு அவருக்கு என்ன எங்கேயும் எங்களுக்கு புரியும் பிடிப்படலை நாங்களும் முயற்சி பார்த்து சந்திக்கணும் எப்படியாவது இங்கே உள்ள விளக்கங்களை சொல்லணும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு பேசணும்னு நினச்சோ ஒன்றும் முடியலை அப்போ இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கிறதுக்கு சரியில்லை வாக்கு வாக்கு திருநெல்வேலியில் வாக்கு குறைஞ்சது மொத்தத்திலே தமிழ்நாட்டிலே வாக்குகள் குறையுது ஒவ்வொரு இடத்துல முக்கியமான இடங்களில் வாக்குகள் குறையுதுன்னா அதுக்கான கான்சென்ட்ரேஷன் அவர்கிட்ட இல்லை அதை எப்படி சரி பண்ணணுங்கிற திட்டம் இல்லை தமிழ் தேசியகத்துலேருந்து நை மெது மெதுவாக விலகி இப்போ போய் ரவீந்திரன் துரைசாமிங்கிற ஒரு காரர் அவரை கூட்டிகிட்டு போய் ரஜினியை பார்க்க போயிருக்காரு சங்கினா செருப்ப கலத்தி காட்டின சீமா அன்னைக்கு சக தோழங்கிறாரு டெல்லி கணேசுக்கு வீர வணக்கம் செலுத்துறாரு அவருடைய இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது நீங்கள் இன்னைக்கு யார் பாண்டியர் அப்படிங்கிற பேச வேண்டிய விஷயமே இல்லை இப்போ அதெல்லாம் காலம் கடந்து என்ன அது ரெண்டாயிரம் வருஷம் ஆகி போச்சு இனிமேல் நம்ம எல்லோரும் தமிழர் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும் இதோட நிப்பாட்டிக்கிடணும் அவர் அதை தாண்டி யார் தமிழர்னு போய் ஒரு ரெண்டு சாதிகளுக்குள்ளே சண்டைகளுத்து விட்டுக்கிட்டு அதெல்லாம் தேவையில்லாத வேலையில் பார்க்கார் மேடைகளில் பேசும்போது வெளியில் சாதி இல்லைதாரு பேசுகிறது பூரா எங்கள் நிர்வாகிகள் கூட்டத்திலையோ இல்லை உள்ளே பேசுறதுலையோ முழுக்க முழுக்க சாதி தான் பேர் என்னையா பழனி பாப்பா பழனி பாப்பா வந்து அவர் சொன்னாராம் திமுக காரனுக்கு எவனுக்கா ஓட்டு போட்டியெல்லாம் பார்த்துக்கிடுங்க திமுக காரன் ஏன் வந்தால் நான் கையை வெட்டிடுவேன் ஏன்னா நான் தேவண்டா அப்படின்னு சொன்னாங்க அவர் சொன்னாரா சொல்லலாங்கிறதே தெரியல அடுத்த இன்னொன்று கேட்காரு சுப்பையா கோனார் மாமே சுப்பையா கோனார்னு சொல்லு இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறார் எங்கிட்டலாம் சாதியே பேசக்கூடாது ஜாதியே இல்லைங்க அவர் முழுக்க முழுக்க சாதியை தான் பேசுறாரு அப்போ அவர் சொல்லுவாரா நான் சௌத்தியா நடவன் சைமன் நாடார்னு அவர் சொல்லுவாரா அதெல்லாம் எங்கே இருக்குது அப்போ நாங்கள் சாதி பேசக்கூடாது நீங்கள் சாதி பேசுனீங்க முழுக்க முழுக்க சாதியாக தான் கட்டமைச்சுட்டு இருக்குது அடுத்த கட்டத்துக்கு போகிறக்கு வாய்ப்பே இல்லை எட்டு சதவீதம் வாக்கெடுக்கு பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கு முப்பத்தி அஞ்சு சதவீதம் வாக்கெடுக்குன்னா நான் ஐநூறு வருஷம் ஆகணுமா கட்சி கட்ட கட்சி கட்டமைப்பே இல்லைங்க கட்சி தொடங்கி பதினஞ்சு வருஷம் ஆச்சு இன்னைக்கு தான் சொல்லுதாரு கிளைய கட்டமை ஒரு தொகுதி ஒரு தொகுதியை முப்பத்தெட்டு தொகுதியா பிரியுங்க இது எங்கேயாவது இருக்குமா நான் என்னென்னு சொல்லுவேன் ஒரு தொகுதி செயலர் ஒரு தொகுதிக்கு ஒருத்தர் தான் செயலாளர் ஒரு தொகுதி மாவட்டமா திருமாவளவனும் அப்படி சொல்லிருக்காரு அது அவங்க அவங்க நிலைப்பாடு இப்ப எங்க கருத்து நீங்க கேட்கணும்ல ஒரு தொகுதி எப்படி மாவட்டமா மாறுவது சரி வச்சுட்டு போங்க இப்போ அவர் சொல்லுறாரு ஒரு தொகுதியை வந்து நீங்க முப்பத்தி எட்டா பிரிச்சுன்னா இல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு பொறுப்பாளர் வந்துருவாங்க பொறுப்பாளரே பதினெட்டு பொறுப்பாளருக்கு மேல கட்சியில கிடையாது ஒவ்வொரு தொகுதியிலையும் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு உள்ளது பொறுப்பாளர் பதினெட்டு பேர் அதிகபட்சம் முப்பது பேர் ஒன்றியம் சேர்த்து நீ எப்படி இரு ரெண்டாயிரத்தி முன்னூறு பொறுப்பாளர் எப்படி போடுவேன் அப்போ உங்கள் நோக்கமே என்னன்னா கட்சியை ஸ்பீடப் பண்ணி அடுத்த கட்டத்தை கொண்டு போகணுங்கிறதே கிடையாது இப்படி பொறுப்பாளர் போட்டு போட்டு லிஸ்ட்டு போட்டு போட்டு கடைசி வரைக்கும் ஒன்று இப்படியே இருந்துடணும் நம்ம இவனில் வச்சு ஒரு கூட்டத்தை காட்டி நம்ம அங்கங்கே இப்போ திமுக திமுக போய் ஒரு டேரக்டாக டீல் பண்ண மாட்டாப்புல கீழே கூட டீல் பண்ணிவிடுவாங்க இவரை காட்டி இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்கான் கட்சிக்கு சம்மந்தம் இல்லாதவங்களாம் இருக்கான் கட்சியில் அவையா இருக்காமளே தெரியல அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க இவரை செய்வனுப்பம் மாதிரி காட்டி இந்த மாதிரி சூனிய வச்சிருக்கேன் ஜூனியை வச்சுருன்னு காட்டி இவரை வச்சு காசு சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க இதுதான் இவங்க நோக்கம் இனிமேல் நாங்கள் வந்து நிறைய இங்கே இங்கே வந்து இந்த திருவள்ளி மாவட்டத்தில் நான் அண்ணன் இவரெல்லாம் கடுமையாக உழைச்சிருக்கோம் கடுமையாக உழைச்சிருக்கோம் நிறைய பொருளாதார செலவு பண்ணியிருக்கோம் நைட்டு பகலும் வீட்டுக்கு வீட்டுக்கு போகாமல் கடந்து உழைச்சிருக்கோம் கட்சியில் எங்களுக்கே இந்த நிலைமை இங்கே செவி கொடுக்க ஆள் கிடையாது கட்சிக்கு வரும்போது வாடா தம்பி நான் பார்த்துக்குறேன்டாமரு கட்சிக்கு உள்ள வந்தப்பறம் நம்மளை யாருன்னே தெரியாது ஒரே ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஜெயிச்சோம் நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுனிலுங்கிறவன் ராஜக அந்த தம்பி உள்ளே வந்திருக்கும் போது அவனெல்லாம் அவன் யாருனே அவருக்கு தெரியல ஏன்னா நம்ம ஜெயிச்சு ஒரே ஒரு ஒன்றே கவுன்சில சுனிலுங்கும்போது சுனிலா யார் அப்படிங்க அந்த லெவலில் தான் அங்கே இருக்கு கட்சி அதனால் எங்களை போன்ற இளைஞர்கள் இனிமேல் புதுசாக கட்சிக்குள்ளே வர யாரும் இனிமேல் ஆ ஆ கேளுங்க எங்களை போன்ற இளைஞர்கள் சீமானுடைய ஆவேச பேச்சுகளை நம்பி தயவு செஞ்சு நீங்கள் தமிழ் தேசியம்னா தமிழ் தேசிய உணர்வில் இருங்க தப்பே கிடையாது தலைவரை மனசில் ஏற்றுக்கிட்டு நம்ம ஒரு அமைப்பாக கூட இயக்கமாக கூட செயல்பட்டுட்டு போகலாம் ஆனால் இவங்க வயிறு வழக்கு இவங்க காரில் போகிறதுக்கும் நம்ம வந்து சரியான ஒரு இப்போ ஒரு என்ன சொல்ல ஒரு தூண்டில் மாட்ட புழுவாக மாற்றிடக்கூடாது அதனால தான் நாங்கள் இதை பேச இவ்வளோ வேகமாக பேச வேண்டியிருக்கு இப்போதைக்கு எங்கள் கூட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பொறுப்பாளர்கள் வெளியில் வந்திருக்காங்க அவங்க வந்து எப்படி நம்ம ஊரில் எல்லாம் உளவியெல்லாம் ரொம்ப டார்ச்சரில் உளவியலாக உளவியலாக தாக்கத்தில் இருக்காங்க இப்போ நாங்கள்லாம் வந்து எப்படின்னா பெரிய தமிழ் தேசிய துரோகி ஆகிட்டோம் நாங்கள் சங்கின்னு சொல்ல துரோகி கிடையாது நாங்கள் துரோகி ஆகிட்டே இருப்போம் அதனால் இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இப்போ நாங்கள் துரோ துரோகினாலும் பரவாயில்ல போயா நீ சொல்லிட்டு போன்னு சொல்லி வந்தாங்க உட்காந்துருக்கோம் இதை சொல்லுறதுக்கு மனம் இல்லாமல் தைரியம் இல்லாமல் நிறைய பேர் அமைதியாக இருக்காங்க கட்சி நாம் தமிழ் கட்சியிலேருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது பொறுப்பாளர்கள் வெளியே வந்தாச்சு திருவள்ளி மாவட்டத்தில் மொத்தமே அவ்வளோதான் இருப்போம் அவ்வளோ வெளியே வந்தாச்சு புதுசு புதுசாக ஆட்களை போட்டு வேக வேகமாக ஆட்களை போட்டு ஃபீல் பண்ணி அவனால் ஆக்டிவாக செயல்பட முடியாது தம்பி மாதிரி உனக்கு பொறுப்பு தரண்டா மாவட்டத்தில் தரேன் ஆ சரி ஓகே அப்படின்ட்டு போகிறான் எல்லாமே எப்படின்னா அவங்க பசியை தீர்க்கறதுக்காக அந்த வேலையில் பார்த்துட்டு இருக்காங்க இன்னும் பொறுப்பாளர்களையும் ஐம்பத்தஞ்சு பேர் வந்திருக்கோம் வெளியில் ஒரு இரநூறு முந்நூறு பேர் நிர்வாக இந்த நாட்டுக்கட்சி என்ன அந்த உறுப்பினர்கள் வெளியில் போயிட்டாங்க நிறைய பேர் இது டிவி கே டிஎம்கே பிஜேபி இப்படி நிறைய பேர் போயிட்டாங்க நாங்கள் இந்த தமிழ் தேசிய கருத்தோட நிற்கணும்னு அப்படி நின்றுட்டு இருக்கோம் அடுத்து கூடி பேசி என்ன செய்யணுங்கிற முடிவை ஒரு ரெண்டு மூணு நாளில் நாங்கள் எடுப்போம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அந்த பெல் ஐக்கோனையும் டச் பண்ணுங்க